எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. ஆத்துமநேசரே, என் அருமை தேவனே, உம் பாதம் நான் பற்றி கொண்டேன், உம் மார்பில் நான் சாய்ந்து கொண்டேன். எனக்கெட்டா உயரத்தில் வைப்பவர் நீரே, என்னை என்றும் பாராட்டி வளர்ப்பவர் நீரே, என் ஆவல் யாவையும் தீர்ப்பவர் நீரே, என் நோயை குணமாக்கும் வைத்தியர் நீரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்கு திரும்பினாலும் வேதனைகள், வியாதி, சஞ்சலம், வாதைகள் என்று புலம்பலா. ஒரு சகோதரி கேட்டாங்க, இப்படி ஆண்டவர் என்னை சோதிப்பார்னு எனக்கு தெரியாமல் போயிட்டேன், எழும்பவே முடியலையே, எத்தனை வாதைகள், என்ன பண்ணுனே எனக்கு தெரியல சகோதரின்னு சொல்லி சொல்லி சொன்னாங்க. பாருங்க, இன்னைக்கு பாருங்க, இப்படிதான் நெருக்குகிறது. பாடுகள், பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள், பொல்லாத மனிதருடைய சூழ்ச்சிகள் நெருக்குகிறது. எங்கே போவோம்? யாரிடத்தில் போவோம்? புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனம் இப்படியாய் சொல்லுது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஹல்லேலூயா. வாதை கூடாரத்தை அணுகாதுன்னு வசனம் சொல்லுது. ஆனால் எத்தனை வாதை என் வீட்டில், வியாதி ஒரு பக்கம், கடன். ஆமென், ஹல்லேலூயா. என் பிள்ளைகளுக்கு அம்மா திருமணம் பண்ணி கொடுத்த பிள்ளைகள் நல்லா இல்லை. ஹல்லேலூயா. பிரிந்து இருக்கிறாங்க எங்கள் பிள்ளைகள், எங்கள் பிள்ளை குழந்தை இல்லை, இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடிய மாட்டேங்குது. ஒரு பக்கம் பொல்லாத மடியில் மந்திரவாதம் பண்ணுறாங்கன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? ஆனால் வசனம் சொல்லுது, வாத கூடாரத்தை அணுகாது. சபலபரி கதூரி கரபா வாதை உந்தன் கூடாரத்தை. எழுமுக சகோதரனே சகோதரி, பாடல் பாடி பாடி துதிங்க. என்னோடு கூட இணைந்து பாடல் பாடுங்க. ஆமே, ஜெபிக்கவே முடியலையா, துதிக்கவே முடியலையா? எழுமுங்க அந்த காலை வேளையில். அம்மை எழும்பி பிரகாசம் ஒளி வந்தது. பகலில் பறக்கும் அம்போ இருளி நடமாடு கொள்ளை மத்தியானம் பால சங்காது பயப்படாது இருப்பாய். எழும்பி செபிக்கும் பொழுது இந்த நாளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க சகோதரிகளே. காலைதோறும் கிருபை புது வரும், புது கிருபை உங்களுக்கு தருவார், புது வழி திறக்கப்படும். காலையில் எழும்பி செபிங்க, துதிங்க, சோர்ந்து போகாதாங்க, எழும்புங்க, துதிங்க. ஹல்லேலூயா. உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை. கல்வாரி தோணிதான் மழை மாறி பொழியும் நாள் வரை உழைத்திடுவோம். உறக்கம் தெளிந்து பாருங்க, செவிக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, நான் இப்போதான் மாத்திரை போட்டு படுத்தேன், எழும்ப முடியல. மாம்சம் சொல்லும் எனக்கு பலவீனம் சொல்லும், ஆவி உற்சாகம் உள்ளதான் பாருங்க. அல்ல மாம்சதாங்க இடம் கொடுக்காதங்க தேவ பிள்ளைகளை. ஆவிக்கு இடம் கொடுத்து எழும்பி செவிங்க. ஏன்னா காலைதோறும் பாருங்க வழிகளை திறந்து கொடுக்கிற தேவன் அவர் உங்களுக்கு. ஆமென். எந்த வாசல் அடைச்சி கிடந்தாலும் பாருங்க, காலையில் அன்றைக்கி செபிக்கும் பொழுது அந்த கிருபை உங்களுக்கு தருவார், அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா. அன்றைக்கி புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா, செபிக்கவே முடியலன்னு சொல்லி எழும்புங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது. சொல்லுங்க வாய் திறந்து, வாத கூடாரத்தை அணுகாது. என் வீட்டில் வாத கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது, என் வீட்டை அணுகவே முடியாது. ஹல்லேலூயா. அன்னைக்கு பாருங்க, எகிப்தியருக்கு 10 வாதம் வந்துச்சு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இஸ்ரவேலுக்கோ ஒரு வாதையும் வரல பாருங்க. அந்த 10 வாதையிலும் அவங்க வாதிக்கப்பட்டாங்க எகிப்தியர். இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தினவர்கள், ஒடுக்கினவர்கள், வேதனைப்படுத்தினவர்கள், ஆராதிக்க விடாமல் அவன் அடிமைப்படுத்தினாங்க பாருங்க. 10 வாதைகளை கொடுத்தும் பின்னால் ஓடி வந்தாங்க. ஹல்லேலூயா. தொடர்ந்து தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடுவேன், பங்கிடுவேன்னு சொல்லி ஓடி வந்தாங்க. செங்கடலை நெஞ்சிட்டாங்க. செங்கடலை மடிந்து போனாங்க. செங்கடல் வழி திறந்து கொடுத்தார் அவருடைய பிள்ளைகளுக்கு. ஆனால் பின்னால் துரத்தி வந்த எகிப்தியர் ஹல்லேலூயா மடிந்து போனார்கள். இன்றைக்கி உங்களுக்கு வராமல் எத்தனை பிரச்சனைகள் உங்களை துரத்துகிறது. ஒரு சகோதரி சொன்னாங்க, அடிக்கடி நாய் துரத்துற மாதிரி நான் சொப்பனம் பார்க்க, எனக்கு ஒவ்வொரு நாளும் எனக்கு பயமாக இருக்குது. ஹல்லேலூயா. அது மந்திரவாத ஆவி, அதை கடிந்து நம்ம செபிப்போம்னு சொல்லி நான் செபிப்பேன் பாருங்க. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் வியாதி துரத்துது, மனிதர்கள் துரத்துறார்கள். ஹல்லேலூயா. ஒரு சகோதரி சொன்னா, எங்கள் வீட்டில் சொத்து பிரச்சனை. ஹல்லேலூயா. அந்த சொத்து பிரச்சனைக்கு பாருங்கள், சொத்து பிரித்து கொடுக்க மாட்டேங்காங்க. ஹல்லேலூயா. அண்ணன் தம்பிக்குள்ள ஒரே சண்டை பிரச்சனையாக இருக்குது. ஹல்லேலூயா. என்ன பண்ணனு எனக்கு தெரியலை. ஒரு சகோதரி அப்படியே அழுதாங்க, என்ன பண்ணனு எனக்கு தெரியல, வாதை தொடருது, வேதனைகள் தொடர்கிறது. சபலபரி கதோரிபிக்க. இன்னொரு சகோதரி சொன்னாங்க, வந்திருக்க மருமக எனக்கு சரியில்லைம்மா, என்ன பண்ணனு எனக்கு தெரியலை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்கள், பலவிதமான வியாதிகள், வியாதிகள், துன்பங்கள், துயரங்கள் நெருக்குகிறது. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி பாருங்கள். காலையில் செபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. காலைதோறும் கிருபை புதிய பாருங்கள், புது கிருபை உங்களுக்கு தருவார், புது வழி திறக்கப்படும் பாருங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மலைகளை தாண்டிடுவேன், கடும் பள்ளங்களை கடந்திடுவேன், சதிகளை முறியடிப்பேன், சத்தானை ஜெயித்திடுவேன். நீர் என்னோடு. காலைல சொல்லுவீங்களா? இந்த மலைகளை நான் தாண்டுவேன். எத்தனை மலை என் வீட்டில் இருக்குது, இந்த மலைகளை நான் தாண்டிடுவேன். இன்னைக்கு கடும் பள்ளங்களை கடந்து போவேன். நீ சதிகளை முறி அடிப்பேன். என் வீட்டுக்கு வர எத்தனை சதிகள் நான் முறி அடிக்கிறேன். நீங்கள் சொல்லுங்க, கர்த்தர் முறி அடிப்பார். சாத்தானை ஜெயித்திடுவேன். இந்த நாளை நான் சாத்தானை ஜெயிக்கிறேன். அதிகாலை எழும்பி செபித்து நான் சாத்தானை ஜெயம் எடுக்கிறேன். நீ என்னோடு இருக்கிறீரப்பா. இந்த நாள் எனக்கு வெற்றி, தோல்வி எனக்கு இல்லை. சபலதர கத்தூரி விக்கரம். ஹல்லேலூயா. விசுவாச அறிக்கையிடும் பொழுது பாருங்க, வாத கூடாரத்தை அணுகாது. அல்ல தைரியமா நீங்க சொல்லுங்க, பொல்லாப்பு நேரிடாது. ஒரு வழியா வந்த சத்ரு ஏழு வழியா ஓடி போகிறான். இந்த சங்கீதம் 91 வாசிக்க பாருங்க, அருமையா இருக்கிறது. உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்ல நிழலில் தங்குவான். சபலவதிக்க உன் பக்கத்தில் 1000 பேர் வலது 10,000 விழுந்தால் அது உன்னை அணுகாது. அது அணுகாது பாருங்க. கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு ஒரு பலனை காண்பார். எந்த துன்மார்க்கர் உங்களுக்கு விரோதமா எழும்புனாங்களோ அவளுக்கு நேரிடுறது நீங்க கண்கள் காணும், காது கேட்கும். வழிகளெல்லாம் அவர் என்ன செய்வார? காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். அல்ல இல்லையே, சோர்ந்து போகாதங்க. அவன் சிங்கத்தின் மேலும் பாம்பில் நடந்து பாலு சிங்கத்தின் வலு சிறுமிதத்தை மிதிக்க வைப்பார். அல்ல இல்லையே. பாடுகள் பாருங்க, பிரச்சனைகள் நான் மிதிக்கிறப்பா, நான் இதை கடந்து போகிறேன். இனி என் குடும்பத்தை வாத தொட முடியாது. அலங்கத்திலே சமாதானம் சுகமும் இறங்கிற்று. துதிங்க, துதிங்க, துதிங்க. ஆண்டவர் படைத்த வெற்றி நாள் இது என்று அகமகிழ்வோம், மக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம். வாயை திறந்து சொல்லுவீங்களா? பொல்லாப்பு என் குடும்பத்தில் நேரிடாது, வாதை கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. பொல்லாப்பு நேரிடாது, வாதை கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை கூடாரத்தை அணுகாது. அல்லேலூயா. இரவு நேரங்களில் பாருங்க, அல்லேலூயா, மழை வந்து வெள்ளத்தில் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. வீட்டில் தூங்குறவங்களுக்கு ஆபத்து பாருங்க, வீட்டுக்குள்ள ஆபத்து எப்படி வரும் தெரில பாருங்க. தண்ணி மழை பெய்ந்து தண்ணி உள்ளே வந்து 3 ரெண்டாவது மாடிக்கெல்லாம் போய் பாருங்க, எத்தனை பேர் இறந்து போனாங்க தெரியுமா? இன்னைக்கு வீடுங்கிறது முக்கியம். அல்லேலூயா. கூடாரங்கிறது முக்கியம். பாதுகாப்பு நம்மளுக்கு வேணும். வாதம் அணுகக்கூடாது, பொல்லாப்பு நேரிடாது.
எவ்வளோக்கு எவ்வளவு நம் வார்த்தையை அறிக்கையிடுகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ பரிசுத்த ஆவியான வார்த்தையோடு கூட இணைந்த ஒரு கிரியை செய்வார் பாருங்க. காலையும் மாலையும் அல்லேலூயா, நான் விடும் சுவாசமே அல்லேலூயா, நான் சோர்ந்து போகும்போது என் பலனாக மாறும், நான் சொற்களற்ற நேரம் என் ஆத்துமாவும் பாடும் அல்லேலூயா, சத்துரு சிரிக்கையில் அல்லேலூயா. சத்துரு சிரிக்காங்களா? அல்லேலூயா. ஏளனம் செய்கையில் அல்லேலூயா. ஏளனம் செய்கிறாங்களா? அல்லேலூயா. என் எதிரி பெருக பெருக என் பந்தி அளவும் பெருகும், நான் துதித்து பாடும் போது சிறைச்சாலை கதவுகள் திறக்கும். இந்த காலையில் துதித்து பாடுங்க, சிறைச்சாலை கதவுகள் திறக்கும், திறக்கும் உங்களுக்கு. அல்லேலூயா. திறக்காத கதவு திறக்கும். ஒரு அரை மணி நேரமாவது ப்ளீஸ் ஜெபம் பண்ணி பாருங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இயேசுவே, இந்த நாளில் என்னை ஆசீர்வதிங்கப்பா, என் பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. எங்கே திரும்பினாலும் எனக்கு வேதனை தானப்பா இருக்குது, வாதைகள் அப்படின்னு சொல்லி எனக்கு புலம்பிக்கிட்டே இருக்கீங்க. இந்த காலைல வேலை செபிக்கும் பொழுது அல்லேலூயா, நன்மை கிருபை உங்களை தொடரும் பாருங்க. நன்மை கிருபை நாங்கள் வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்த நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்கள் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாதை கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடுது. வாதை கூடாரத்தை அணுகாது பொல்லா. நான் பைத்தியமாக சொல்லிகிட்டே இருப்பேன் பாருங்க. அந்த பைத்தியமாக சொல்கிற வசனம் தான் நம்ம அல்லேலூயா கிறிஸ்துவுக்கு பைத்தியக்காரன். அல்ல வசனம் சொல்ல சொல்ல பிசாசு நடுங்குவான் பாருங்க. வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த வார்த்தையை போகும்போது சொல்லுங்க, என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு நேரிடாது. என் பிள்ளைகள் இருக்கிற இடத்துல, ஆமென், என் பிள்ளை வருகிற போகிற இடத்துலலாம் எந்த விபத்து ஆபத்து வர முடியாது. கர்த்தர் தூதனை எங்களுக்கு அனுப்புகிறார். அல்லே லூயா. அப்படி வசனம் கால்கள் தீயும் பாதைக்கு வெளிச்சமாய் செல்லுகிறது. அல்லே லூயா, அல்லே லூயா. சபலபதி கதூரி கரவ. அல்ல எழுமுங்க சகோதரனே சகோதரி, எழுமுங்க தேவ பிள்ளைகளை, எழுமுங்க செபிங்க. வாலிப பிள்ளைகள் எழுமுங்க, சிறு பிள்ளை எழுமுங்க செபிங்க. அல்லே லூயா. ஆராதிப்பே நான் ஆராதிப்பேன், ஆண்டவரே சுவை ஆராதிப்பேன். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க இசப்பா. உடைய பிள்ளைகள் எத்தனை எரிகப்பா. எங்கே திரும்பினாலும் வேதனைகள், வியாதி, சஞ்சலம், வாதைகள் என்று புலம்பிக்கிட்டு இருக்காங்கப்பா. எங்களுடைய புலம்பல் ஆனந்த களிப்பாய் மாறட்டும் தகப்பனே. வழி திறந்து கொடுங்க இசப்பா. வியாதிகளை சுகமாக்குங்கப்பா. கடன் பிரச்சனையும் தூக்கி எடுத்துருங்கப்பா. அக்கினி இறங்கட்டும், அக்கினி, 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 அக்கினி. வல்லம, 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 வல்லம இறங்கட்டும், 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 இறங்கட்டும். அழுது கொண்டு இருக்காங்க, பென்ஷன் வரலேன்னு சொல்லி பென்ஷன் வரட்டும். ஆமென். சம்பளம் கூடலே அழுகுறாங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா.
அல்லேலூயா. வீடு எனக்கு சமாதானமே இல்லை அழுகிற சமாதானத்தை கொடுங்கப்பா, சந்தோஷத்தை கொடுங்கப்பா. கடலில் புழுவை போல துடித்து கொடுத்துருக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. வழிகளை திறந்து கொடுங்க. பாவங்களை சாபங்களை மன்னிங்க. இந்த காலை வேளை செபிக்க வைங்க, எழுப்புங்க, துதிக்க வைங்க, உமோடு சஞ்சரிக்க வைங்க. உமோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுதையா. அல்லேலூயா. மோ நேரம் செலவிட உதவி செய்யுங்க இயேசப்பா. இயேசுவே, எத்தனை பேர் மந்திரவாதத்தில் அழுதுகிட்டு இருக்காங்கப்பா. பொல்லாத மக்கள் செய்கிற சூழ்ச்சிகள் எத்தனை அப்பா. இயேசுவே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. இஸ்ரவேலுக்கு ஒரு மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு ஒரு சிலை இல்லைப்பா. மந்திரங்களுக்கு தந்திரங்களுக்கு உம்முடைய குடும்பங்களை நீ பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. எத்தனை பேர் வேலை இழந்து தத்தளித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. வேலை இல்லாதபடி சுவாமி, வீடு இல்லாதபடி கத்தாவே, இல்லை வீட்டு வாடகை கொடுத்து நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாதபடி கத்த எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கப்பா. வியாதியில் கஷ்டப்படுறாங்க. தகப்பனை இறங்குங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்க இயேசப்பா. கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்து இயேசுவே தத்தெடுத்து கொடுக்க பிள்ளைகளுக்கு ஆறுதல் படுத்துங்க இயேசப்பா. ஊழிஞ்சிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, வல்லமையாக எடுத்து பயன்படுத்துங்கப்பா. தேவைகளெல்லாம் நீங்கள் சந்திங்கப்பா, சந்திங்கப்பா. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. எங்கள் வீட்டை ஆசீர்வதிங்க. வாதை கூடாத அணுகக்கூடாதுப்பா. பொல்லாப்புரிய பிள்ளை நல்லா படிக்க உதவி செய்யுங்க. பிள்ளைகளை ரட்சிங்கப்பா. கணவன் மனைவியை ரட்சிங்கப்பா. பெற்றோரை ரட்சிங்கப்பா. போதிய வசதிகளை குடிக்க அடிமையாக பிள்ளை விட்டுவீங்கப்பா, விட்டுவீங்கப்பா, விட்டுவீங்கப்பா. படிக்க முடியாத விசேஷ ஞானத்தை கொடுங்க தகப்பனே, கொடுங்கப்பா, கொடுங்கப்பா. இயேசுவே, எனக்கு சின்ன வீடாக இருக்குது, எனக்கு காணாம சொல்கிற பிள்ளைக்கு பெரிய வீட்டை கட்டி கொடுங்கப்பா. ஆமே, தேவ நாம மகிமைக்காக கொடுங்க. இயேசுவே, நல்ல ட்ரெஸ்ஸு கூட எனக்கு இல்லைன்னு அழுகிற பிள்ளைக்கு நல்ல ட்ரெஸ்ஸை கொடுங்கப்பா. இயேசுவே, என் பிள்ளைகளுக்கு ஒன்றுமே வாங்கி கொடுக்க முடியல, தரித்திரம் என் குடும்பத்தில் வாட்டி வதைக்குதேன்னு சொல்லி அழுகிற பிள்ளைக்கு வாதை கூட தணுகா தரித்திரம் தொடாதபடி பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. வழி திறந்து கொடுங்கப்பா. என் கணவன் மனைவி வியாதியாக இருக்கிறாங்களே, என்ன பண்ணுவேன்? பிள்ளை வியாதியாக இருக்கு, படுத்த படுக்கையாக இருக்கிறானே, புலம்புற பிள்ளைக்கு உதவி செய்யுங்க இயேசப்பா, உதவி செய்யுங்கப்பா. எக்ஸாம் எழுதி எழுதி பார்க்குறேன், நான் பாஸ் பண்ணவே முடியல, எனக்கு வேலையே கிடைக்கலன்னு புலம்புறாங்கப்பா. உதவி செய்யுங்க இயேசப்பா, உதவி செய்யுங்க இயேசப்பா. உதவி எந்த நிலைமையில இருந்தாலும் இந்த காலை வேளையில் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிங்க. சஞ்சலம் நீங்கட்டும், சஞ்சலம் தைப்பு ஓடி போகட்டும். இயேசுவே, வேதத்தை வாசிக்க நேசிக்க ஜெபிக்க வைப்பீராக. இப்படி வல்லம வல்லம வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டு. அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு. மந்திரங்களை எரிக்கிற எல்லா தகப்பனை ஷவால தப்பிள்ளு குறை வைக்கப்பட்ட எல்லா கட்டுகள் ஒட்டையட்டும், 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 ஒட்டையட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடக்கட்டும். இந்த வீட்டில் வைக்கப்பட்ட கட்டுகளை ஒட்டைக்கிற இயேசுவின் நாமத்தினால. தொழிலை முடக்கிற காரியங்களை முடக்குகிற இயேசுவின் நாமத்தினால. ஓ ரிஷபாலா தரக்கா தூர் வீக்கரவா வாலிய பிள்ளைகளுக்கு விரோதம் பண்ணப்பட்ட கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால. எல்லா கட்டுகளும் உடைஞ்சு எரிஞ்சு சாம்பலாகட்டும் இயேசுவின் அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும், இறங்கட்டும். இருக்கிற இடத்துல தகப்பன் ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்குங்கப்பா. ஆசீர்வாதத்தை கட்டளை இட்டுங்க இயேசப்பா. நன்றி. உம்முடைய பிள்ளைகள் போகிற வர எட்டாம் நாள் நீ விபத்துகளுக்கு ஆபத்துகளுக்கு தீமைகளுக்கு நீ விலக்கி காத்துக்கொள்ளுங்க இயேசப்பா, காத்துக்கொள்ளுங்க இயேசப்பா, காத்துக்கொள். தூதர் பணி இறங்கட்டும்.
அக்கினி முன் சென்று சத்துருக்களை சுட்டு எரிக்கட்டும். அதிசயம் நடக்கட்டும். திறக்காத கதவுகள் திறக்கப்படட்டும். ஆமென். சிறைச்சாலை கதவுகளும் என் துதியினால் உடைந்திடும். இனி உடையட்டும் ஏசப்பா. திறக்காத கதவு திறக்கப்படட்டும் தகப்பனே. ஆமே. வியாதி, பேய், மந்திரம், தந்திரம், பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி எல்லாம் நீ எரிஞ்சு சாம்பலாகட்டும். பிள்ளைகளை பாதுகாத்து நாள் முழுவதும் ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.